சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். ஊவா மாகாண கலாசார அமைச்சின் அனுசரணையோடு சங்கைமிகு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நாள்தோறும் நாங்கள் ரமலான் சிந்தனைகளை உங்களுக்காக வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினத்திலும் அவ்வாறான சிறப்பான பயனுள்ளொரு ரமலான் சிந்தனையோடு தான் சந்திக்க வந்திருக்கிறோம். ரமலான் மாதத்தில் நாங்கள் எந்த அளவுக்கு பேணுதலாக நடக்க வேண்டும்? நாங்கள் ரமலான் மாதத்தில் ஃபர்லுகளை நிறைவேற்றுவதோடு சுன்னத்தான விடயங்கள் குறித்தும் அதிகமாக கவனத்தை செலுத்துகிறோம். காரணம், அல்லாஹ் ரமலான் மாதத்தில் செய்கின்ற ஒவ்வொரு சுன்னத்தான அமலுக்கும் பல மடங்கு நன்மைகளை தருவதாக வாக்களித்திருக்கிறான். அந்த வகையிலே ஒரு சில சுன்னத்துக்களை நிறைவேற்றும் அதே வேளையில் நாங்கள் கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டிய ஃபர்லான விடயங்களில் பொடுபோக்குத்தனமாக இருந்து விடுகிறோம். ஃபர்லான விடயங்களை உரிய நேரத்தில் உரிய விதத்தில் நிறைவேற்றாமல் போய்விடுகிறோம். எனவே இது குறித்து நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். இது குறித்து ஒரு எச்சரிக்கையாக தான் இன்றைய ரமலான் சிந்தனை அமையப் போகிறது. இதனை வழங்குகின்றார்கள் அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா மூதூர் கிளையின் செயலாளர் அஷ்ஷேஹ் எம்.சல்மான் பாரீஸ் (ரெளலீ அஸீஸி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னி அப்தில்லாஹ் வ அலா ஆலி ஹிஸ்பில்லாஹி அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம்.
وقال نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير. ربي زدني علما وارزقني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயர் கொண்டு இந்த சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலஹு அம்மனவாலஹு மீண்டும் ஒரு ரமலானை ஆரோக்கியமான முறையில் வரவேற்று நோன்பு நோட்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். உண்மையில் ரமலானுடைய பாக்கியம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கிடைக்கிறது என்பது மிக முக்கியமான இறைவனுடைய அருளாக காணப்படுகிறது. ஏனென்றால் சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரமலானுடைய காலத்தில் எங்களோடு பயணித்த, உறவாடிய, பேசிய சகோதர சகோதரிகள், நண்பர்கள் இன்றைய தினம் மன்னரையுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து மறுமையுடைய பயணத்தை அவர்கள் மேற்கொண்டு விட்டார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இந்த வருடமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரமலானுடைய பாக்கியத்தை அடைய வேண்டும் என்ற இறைவனுடைய ஏற்பாடு, அவனுடைய தௌஃபீக், அவனுடைய நசீப் இன்றைய தினம் நாங்கள் நோன்பாளிகளாக இந்த நோன்பை நோற்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். முதற்கண் அல்லாஹுக்கு நாங்கள் அதிகமாக இந்த ரமலான் எங்களிடத்தில் ஆரோக்கியமாக வந்திருக்கிறது. அதே நேரம் அந்த ரமலானை நல்ல முறையில் அமல் செய்து வரவேற்று நோன்பு நோற்று அமல் செய்யக்கூடிய அந்த மனநிலையை, ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் எங்களுடைய உடம்பில் தந்திருக்கிறான் என்பதற்கு அதிகமாக ரப்புல் ஆலமீன் அவனுக்கு நாங்கள் ஷுக்குர் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலஹு ஒவ்வொரு வருடமும் ரமலானை அனுப்புகின்ற நேரத்தில் அவனுடைய மிக முக்கியமான ஒரு ஏற்பாடுதான் ரமலானுடைய முதலாவது நாள் வந்ததற்கு பின்னால் மூன்று விதமான விசேட ஏற்பாடுகளை ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதலாவது ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சுவனத்தினுடைய கதவுகள் எல்லாமே திறக்கப்படுகின்றது. ரமலானுடைய காலம் வந்துவிட்டதென்றால் அந்த ரமலானை எதிர்பார்த்து அமல் செய்ய வேண்டும், அந்த ரமலானை நல்ல முறையில் கழிக்க வேண்டும் என்று எத்தனையோ நல்ல மனிதர்கள் அந்த ரமலானுக்காக வேண்டி தயாரிப்புகளில் எதிர்பார்ப்போடு ஈடுபட்டிருந்தார்கள். அந்த மனிதர்களுக்காக வேண்டி அந்த சுவனத்தினுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவனுடைய ஏற்பாடு வகுல்லிகத் அபுவாபுன் நார், நரகத்தினுடைய கதவுகள் எல்லாமே மூடப்படுகின்றன. நரகத்தினுடைய கதவுகள் எல்லாமே மூடப்படுகின்றன. உலகத்தில் அமல் செய்யக்கூடிய மனிதர்கள், அந்த நல்ல மக்கள் யாரும் நரகத்துக்கு சென்றிடக்கூடாது, சுவனத்தை நோக்கி எல்லோரும் செல்ல வேண்டும். அமல் இபாதத்துகளினூடாக இறைவனுடைய ரிலாவை பெற்றுக்கொண்டு இறைவனுடைய ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் இத்துக்கும் மினன்னாரையும் பெற்றுக்கொண்டு யாரும் நரகத்துக்கு சென்றுவிடக் கூடாது. இறைவனுடைய ஏற்பாடு. நரக வாசல்கள் எல்லாமே மூடப்படுகின்றன, சுவன வாசல்கள் எல்லாமே திறக்கப்படுகின்றன. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஏற்பாடு ரப்புல் ஆலமீனுடைய. மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் எல்லாமே விலங்கிடப்படுகின்றன. ஷைத்தான்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா ரமலானுடைய காலத்தில் மனிதனுடைய மனோ இச்சைகளை தூண்டிவிட்டு ரமலானுடைய காலத்தையும் அந்த நேரத்தையும் வீணான விடயங்களில், வீணான கதைகளில், வீணான பேச்சுக்களில் செலவழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஷைத்தான்கள் போராடுவான். எனவே அவர்களுடைய அந்த விடயத்தையும் ரப்புல் ஆலமீன் ரமலானுடைய காலத்தில் மனிதன் அமல் செய்வதற்கு, நல்ல மனிதர்கள் பக்குவமாக பேணுதலாக அமல் செய்வதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி முழு ஷைத்தான்களையும் அல்லாஹு தாலா ரமலானுடைய காலத்தில் விலங்கிடுகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடத்தில் நாங்கள் ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். இறைவன் அல்லாஹு தாலா இந்த ரமலானுக்காக வேண்டி இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை பிரபஞ்சத்தில் ஏற்பாடு செய்கின்றான், திட்டமிடுகின்றான். சுவனத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகத்தினுடைய கதவுகள் எல்லாமே மூடப்படுகின்றன, ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கிடப்படுகின்றன. யோசிச்சு பாருங்க சகோதரர்களே, எவ்வளவு பெரிய இறைவனுடைய ஏற்பாடு. இப்படிப்பட்ட இறைவன் ரமலானை எங்களுக்கு தந்திருக்கிறான் என்றால் நாங்க எவ்வளவு பெரிய திட்டம் இந்த ரமலானில் நாங்கள் தீர்மானிக்க வேண்டும், எவ்வளவு பெரிய ஆலோசனைகளை செய்ய வேண்டும். இந்த ரமலான் கடந்த ரமலான மாதிரி பிரயோசனம் இல்லாமல் சென்று விடக்கூடாது. கடந்த ரமலானில் குறைவான இபாதத்துகள் தான் நான் செய்தேன், ஆனால் இந்த ரமலானில் அதிகமான இபாதத்துகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எவ்வளவு பெரிய திட்டமிடல் நாங்கள் போட வேண்டும். எங்களுடைய இந்த முப்பது நாட்களையும் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்களையும் எவ்வளவு அழகாக கழிக்க வேண்டும். தர்த்தி பண்ணணும். எங்களோட நேரம், எங்களோட காலம், எங்களுடைய இபாதத்துகள், முன்பின் சுன்னத்துகள், லுஹாவுடைய தொழுகை, அதே போன்று வித்ருடைய தொழுகை, அதுக்கு பின்னால தஹஜ்ஜுடைய தொழுகை, இரவு வணக்கம், சுபஹானல்லாஹ், இப்படியான விடயங்கள்ல எங்களோட வாழ்க்கைய இந்த ரமலானுடைய காலத்தை நாங்க திட்டமிடணும். அடுத்த விஷயம் மிக முக்கியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய காலத்தில் ரமலானுடைய காலத்தில் சஹர் என்று சொல்லக்கூடிய ஒரு இபாதத்தை எங்களுக்கு ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறாங்க. இஃப்தார் என்று சொல்லக்கூடிய இபாதத்தை எங்களுக்கு ரசூலுல்லாஹ் காட்டி தந்திருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது ரெண்டும் சுன்னத்தான மிக முக்கியமான ஒரு இபாதத். ஆனால் எங்களுடைய சமுதாயத்தில் ஒரு விடயம் காலம் தொட்டும் வளமையாக இந்த இஃப்தாருடைய சுன்னாவை நிறைவேற்ற போயிட்டு சஹருடைய சுன்னாவை நிறைவேற்றுகின்ற அதே நேரத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு இபாதத்தை ஒரு பொடுபோக்காக நாங்கள் விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்படுகிறது. அதுதான் இஃப்தாருடைய நேரத்தில் மகரிபுடைய இமாம் ஜமாத் எங்களுக்கு மிஸ் ஆகிறது. வீடுகள்ல இஃப்தார் செய்கின்ற நேரத்துல அதுக்கு கொடுக்கின்ற அந்த நேரம் இஃப்தார் முடிஞ்சு நாங்க பள்ளிக்கு வார நேரத்துல மகரிபுடைய சலா, மகரிபுடைய தொழுகை எங்களுக்கு மிஸ் ஆகுது. அதாவது ஜமாத்துடைய தொழுகை இல்லாமல் போகுது. அதே போல சஹருடைய நேரத்தில் சஹர் செய்ததுக்கு பின்னால அந்த சஹருடைய நேரத்தில் கொடுத்த அந்த சஹருடைய உணவுக்காக வேண்டி செலவழிக்கின்ற அந்த நேரம் சுபகுடைய இமாம் ஜமாத்தை மிஸ் ஆக்குது. சில நேரம் சஹர் செஞ்சதுக்கு பின்னால கொஞ்ச நேரம் தூங்குவோம் என்று நாங்க சாஞ்சோம்டா சுபகுடைய இமாம் ஜமாத் எங்களுக்கு மிஸ் ஆகுது. இது அதிகமாக எல்லா ஊர்கள்லையும் நடக்கின்ற ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு செயலாக காணப்படுகிறது. இறைவன் எதிர்பார்க்கின்ற விடயம் எங்களுடைய உள்ளத்தில் இபாதத்தில் பேணுதல் எவ்வளவு இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா இந்த ரமலானில் எங்க எல்லார்ட்டையும் டெஸ்ட் பண்ணுவான். எனவே அன்புக்குரியவர்களே, ரமலானுடைய காலத்தில் இந்த ரெண்டு தொழுகைகளும் கூடுதலாக இமாம் ஜமாத்துடைய பாக்கியம் இல்லாமல் போகின்ற ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அதில் பேணுதலாக இருக்க வேண்டும். வேண்டுமென்றால் நாங்கள் இஃப்தாருடைய நேரத்தில் பேரிச்சம்பளம், அதே போல தண்ணீர், ரசூலுல்லாஹுடைய இஃப்தார், இதனை மாத்திரம் சாப்பிட்டு விட்டு அவசரமாக பள்ளிக்கு வந்து மகரிபுடைய முன் சுன்னத், மகரிபுடைய ஜமாத், மகரிபுடைய பின் சுன்னத் இதெல்லாம் நிறைவேற்றினத்துக்கு பின்னால இஷாவுக்கு இடையில கொஞ்சம் டைம் இருக்குது. அந்த நேரத்துல நாங்க நாங்க ஏனைய சாப்பாடுகளை, ஏனைய உணவுகளை நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அதே போல சஹருடைய நேரத்திலும் சஹர் செய்து முடித்தோம் என்றால் அவசரமாக சுபகுடைய தொழுகைக்கு பள்ளி வாசலுக்கு வந்து சேர வேண்டும். எனவே இந்த விடயத்தை ஞாபகப்படுத்தியவனாக இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தி எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தது மிக முக்கியமாக அல்லாஹு தாலா இந்த சஹருடைய நேரத்தில் மிக முக்கியமான மூன்று இபாதத்துகளுடைய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். முதலாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இதனை நாங்கள் ஒரு நாளும் மிஸ் ஆக்கிவிடக் கூடாது. ரெண்டாவது அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு பின்னால இறைவனிடத்துல இஸ்திக்ஃபார் செய்யறது, அதே போல இறைவனிடத்துல துவா கேட்கிறது, இந்த வணக்கத்தையும் இந்த இபாதத்தையும் நாங்கள் விட்டுவிடக் கூடாது. மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹருடைய சுன்னா தசஹரு, நீங்கள் சஹர் செய்யுங்கள், ஃபஇன்ன சுஹூரி பரக்கா ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கா. நபி அவங்க சொன்னாங்க, அந்த சஹர் செய்யறதுல வந்து அல்லாஹுடைய பரக்கத் இருக்குது என்று சொன்னாங்க. எனவே இது மிக முக்கியமான அந்த மூன்று சுன்னாக்களையும் ஒவ்வொரு தஹஜ்ஜத்துடைய நேரத்துல, எழும்புகின்ற நேரத்துல, சஹருடைய நேரத்துல, அந்த நாங்க கிடைக்கின்ற அந்த நேரத்துல இந்த மூன்று இபாதத்துகளையும் நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக முக்கியமான இந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த பாக்கியத்தை நாங்கள் ஒரு பாக்கியமாக, ஒரு கனிமத்தாக, இறைவனுடைய அருட்கொடையாக நாங்கள் எடுத்துக்கொண்டு இந்த நல்ல பாக்கியத்தை, இந்த ரமலானை நல்ல முறையில் கழிப்பதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு தௌஃபிக் செய்வானாக என்று கேட்டு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா அஹ்சனல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா மூதூர் கிளையின் செயலாளர் அஷ்ஷேஹ் எம்.சல்மான் பாரீஸ் (ரெளலீ அஸீஸி அவர்கள். அவர்களுக்கும் இன்றைய ரமலான் சிந்தனைக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் இதே போன்றதொரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக நாளைய தினத்திலும் இரவு ஒன்பது பதினைந்துக்கு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இன்றைய ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.